திருடனுக்கு தேள் கொட்டின கதையாயிடுச்சு மோடிக்கு. காரணம் என்னன்னா, எதிர்கட்சிகளை முடக்குவதற்கு அவர் எந்தெந்த வகையெல்லாம் பயன்படுத்தினாரோ எல்லா வகையும் பயன்படுத்திட்டார். ஓட்டு போட்டு மக்களை எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு எதிர்கட்சியை ஒழிக்கிறதை விட ஆரம்பத்திலேயே எதிர்கட்சியே இல்லாமல் ஒழிச்சிடலாங்கிறதுக்காக தான் ஓட்டு திருட்டை நடத்தினார். இந்த ஓட்டு திருட்டை எங்களுடைய வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடிச்சதுக்கு பிறகு திருடனுக்கு தேள் கொட்டின கதையா போயிடுச்சு. டோட்டலாகவே பார்த்தோம் அப்படின்னம்னா 65 லட்சம் மக்களை பீகார்லேருந்து மட்டும் நீங்கள் நீக்கம் பண்ணியிருக்கீங்க. அந்த நீக்கம் எங்கேருந்து யார் யாரை பண்ணியிருக்காங்க அப்படின்னம்னா சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், விவசாயிகள். ஏன்னா விவசாயிகள் டோட்டலாகவே இவங்களுக்கு ஆப்போசிட்டாக உள்ளவங்க, அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி. இன்றைய நிலைமையில வாக்கு திருட்டை என்னைக்கு கண்டுபிடிச்சி ராகுல் காந்தி சொன்னாரோ அன்னையிலேருந்து இந்தியாவினுடைய 130 கோடி மக்களுடைய இதய சிம்மாசனத்துல பிரதமரா இன்னைக்கு வீற்றிருக்கிறவர் ராகுல் காந்தி தான். அவங்களுக்கு தேர்தல் மேல நம்பிக்கை இல்லை, ஜனநாயகத்தின் மேல நம்பிக்கை இல்லை, மக்கள் மேல நம்பிக்கை இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மூணு மேலையும் அவங்களுக்கு நம்பிக்கை இருந்திருந்தா ஓப்பனா ஓட்டு போடுற விஷயத்தையும் அந்த வாக்காளர்கள் நீக்கிற விஷயத்திலையும் உண்மையா நடந்திருப்பாங்களே. அவங்க பண்ணினதே டோட்டல் ஃப்ராடு சார், டோட்டல் மோசடி. அந்த மோசடியை வச்சு ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. PM கேருங்கிற வகையில பணம் கொடுத்தாங்கல்ல, பொதுமக்களுடைய பணம் தானே, அதை வந்து நல்ல செயலுக்கு பயன்படுத்தணும்ல. யார் யார்கிட்டேருந்து எவ்வளவு எவ்வளவு வந்துச்சு, என்னென்ன தேவைகளுக்காக அதை செலவு பண்ணியிருக்கோம், இதுவரை கணக்கு இருக்கா சார்?
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில செயலாளரும் அரசியல் திறனாய்வாளருமான திரு Ismail அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், பீகார்ல நேற்று வாக்காளர் திருத்த பட்டியல் அப்படிங்கிற விஷயத்துல நிறைய குளறுபடிகள், முறைகேடுகள் நடந்திருக்கிறத எதிர்த்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராகிய திரு ராகுல் காந்தி எம்பி அவர்கள் பேரணி போயிருந்திருக்கிறாரு. முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அங்கே பங்கேற்றிருந்திருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இதெல்லாம்?
குறிப்பாக ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா திருடனுக்கு தேள் கொட்டின கதையாயிடுச்சு மோடிக்கு. காரணம் என்னென்னா, அவருக்கு பிடிக்காத அல்லது நாட்டை ஆண்ட காங்கிரஸ் கட்சியை ஒழிக்கிறதுலையும் அழிக்கிறதுலையும், இன்னும் சொல்ல போனோம்னா ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வகையில் எதிர்கட்சிகளை முடக்குவதற்கு அவர் எந்தெந்த வகைகள்லாம் பயன்படுத்தினாரோ எல்லா வகையும் பயன்படுத்திட்டார். நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது எதிர்கட்சிகளை வந்து கூட்டணியில் சேர்க்கிறது, கூட்டணியில் சேர்த்ததுக்கு பிறகு அதை உடைக்கிறது, அந்த கட்சியை தன்னுடைய BJPயோடு இணைக்கிறது, ஆட்சி மாற்றங்களை உருவாக்குறது, கோடி கோடியாக கொடுத்து எம்எல்ஏக்களை விலை வாங்குறது. இது எந்த இடத்துல நடந்துச்சு? அதாவது வட மாநிலங்கள்லேருந்து மகாராஷ்டிராவிலேருந்து நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ ஐடியை வச்சு இடியை வச்சு எல்லா இடத்துலையும் அவர் பயமுறுத்தினவர் கடைசியாக மக்கள்லாம் விழிப்படைஞ்சிட்டாங்க, இனிமேல் அவங்கள ஏமாற்ற முடியாது அப்படின்னம்னா டோட்டலாகவே அதாவது ஓட்டு போட்டு மக்களை எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு எதிர்கட்சியை ஒழிக்கிறதை விட ஆரம்பத்திலேயே எதிர்கட்சியே இல்லாமல் ஒழிச்சிடலாங்கிறதுக்காக தான் ஓட்டு திருட்டை நடத்தினார். ஓட்டு திருட்டை யாரை நடத்தினார்? பிஜேபிக்கு அகில இந்திய அளவில் யார் யார் கூட்டணி இருக்காங்களோ தெரியல, முக்கியமான ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் பிஜேபிக்கு கூட்டணி கட்சி, அது தேர்தல் கமிஷன். அவங்கள வச்சு ஓட்டு திருட்டு நடத்தினாங்க. அந்த ஓட்டு திருட்டுட்ட எங்களுடைய வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடிச்சதுக்கு பிறகு திருடனுக்கு தேள் கொட்டின கதையாக போயிடுச்சு. அவங்க வந்து அதை வந்து வெளியிடவும் முடியலை. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தவங்க ஒரு நம்பகமான ஒரு ஜனநாயக அமைப்பான தேர்தல் கமிஷன் மேலே ஒருத்தர் வந்து நம்ம வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லும்போது அந்த தேர்தல் கமிஷன் என்ன சொல்லணும்? இல்லை, நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தவறானது, ஆக்சுவலாக எங்களுடைய பதிவேட்டில் இப்படி இருக்குது, ஆன்லைனில் நீங்கள் வெப்சைட்டில் வந்து பார்த்துக்கிறங்க, ஒரு உதாரணத்துக்கு பார்த்துக்கிறங்க, நீங்கள் சொன்ன கணக்குகள் ஃபுல்லாக தவறுன்னு நிரூபிக்க வேண்டிய அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்படியே பிளேட்டை மாற்றி போடுறாங்க. அதாவது இந்த வடிவேல் படத்தில் சில படத்துல குற்றச்சாட்டு சொல்லும்போது நீ என்ன சொல்கிறா, நீ என்ன சொல்கிறா, நீ என்ன சொல்ற, எதிர்கேள்வி கேட்டு அந்த பஞ்சாயத்தையே முடக்குவார்ல, அதே மாதிரி தான் நீ ஆமாம் ஆமாம் ஆமாம், அதாவது நீங்கள் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க, சரி ஆன்லைனில் உள்ளதுன்னா ஆன்லைனில் உடனே ஆஃப் பண்ணியாச்சு.
என்ன கையை பிடிச்சிருக்கியா?
அப்போ ஆன்லைனுங்கிறது எதுக்கு? அதாவது அந்த காலத்தில் புக்கு புக்காக பெரட்டிக்கிட்டு இருப்போம், ஒரு விவரங்கள் எடுக்கணும்னாலே மத்தியானம் ஆகிடும். இன்றைக்கி ஆன்லைனில் தட்டினோம்னா பீகார் மாவட்டம், வட்டம், அந்த வார்டு எல்லாமே ஈஸியாக வந்துடும்ல.
ஆமா,
அதை ஏன் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு காமிக்க மாட்டேங்கிறீங்க? உங்கள்கிட்ட வெளிப்படைத்தன்மை இல்லை ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் வந்து டோட்டலாகவே பார்த்தோம் அப்படின்னம்னா 65 லட்சம் மக்களை பீகார்லேருந்து மட்டும் நீங்கள் நீக்கம் பண்ணியிருக்கீங்க. அந்த நீக்கம் எங்கேருந்து யார் யாரை பண்ணியிருக்காங்க அப்படின்னம்னா சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள், விவசாயிகள். ஏன்னா விவசாயிகள் டோட்டலாகவே இவங்களுக்கு ஆப்போசிட்டாக உள்ளவங்க, அது எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி. ஏன்னா டெல்லியில் எத்தனை நாள் போராட்டம் நடந்துச்சுன்னு தெரியும், அதில் எத்தனை விவசாயிகள் செத்தாங்கன்னு தெரியும். அப்போ டோட்டலாக அந்த வர்க்கம்னு சொல்லுவோம்ல, விவசாய வர்க்கமே இவங்களுக்கு எதிரானவங்களா இருக்காங்க. இந்த மாதிரி இவங்களுக்கு பிடிக்காதவங்க இல்லைன்னா ஆப்போசிட் எண்ணங்கள் உள்ளவங்களை எல்லாத்தையுமே வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கி இவங்களுக்கு யார் யாரெல்லாம் தேவையோ அவங்கள மட்டும் வச்சு வாக்குப்பதிவுகளை வச்சு ஜெயிச்சிடலான்னு பார்த்தாங்க. அதை ராகுல் காந்தி முறியடிச்சிருக்கிறார். இன்னும் சொல்ல போனோம்னா இந்த முறியடிப்பு மூலியமா இன்னைக்கு வேணா கையெழுத்து போறதுல பிரதமர் மோடி பிரதமராக இருக்கலாம். இன்றைய நிலைமையில வாக்கு திருட்டை கண்டுபிடிச்சதை என்னைக்கு கண்டுபிடிச்சி ராகுல் காந்தி சொன்னாரோ அன்னையிலிருந்து இந்தியாவினுடைய 130 கோடி மக்களுடைய இதய சிம்மாசனத்துல பிரதமரா இன்னைக்கு வீற்றிருக்கிறவர் ராகுல் காந்தி தான். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதாவது நம்ம வாக்குகளையெல்லாம் திருடி ஒருத்தர் ஆட்சிக்கு வந்திருக்கிறாரா? நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு ஊர்ல, ஒரு தெருவுல, ஒரு வீட்டுல திருட்டு நடந்துச்சுன்னா நம்ம எங்க போய் சொல்லுவோம்? காவல் நிலையத்துல சொல்லுவோம். காவலர்களே திருடுனா என்ன நினைப்போம்? அதே மாதிரிதான் இந்த நாட்டில் ஒரு அசம்பாவிதங்கள் நடக்குது, அநியாயங்கள் நடக்குது, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, ஆட்சியாளர்கள்ட்ட சொல்லுவோம். ஆட்சியாளர்களே திருடும் போது யார்கிட்ட போய் சொல்றது?
அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான கேவலமான மோசமான அரசாங்கமா இந்த மத்திய அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய வகையில் ராகுல் காந்தியினுடைய இந்த வெற்றி பயணம் தொடருது. அவரோட தேஜஸ்வியும் கைகோர்த்திருக்கிறாரு, நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கைகோர்த்திருக்கிறாரு. இந்தியாவே இந்த மூன்று நபர்களையும் அதாவது முன்னோக்கி செல்லக்கூடிய வகையில் இல்லை உற்று நோக்கக்கூடிய வகையில் இவங்களுடைய பேரணியும் இவங்களுடைய பிரச்சாரமும் அமைய போகுது.
இந்த பேரணியை பத்தி சில விமர்சனங்கள் வருது. என்னன்னா, என்னதான் இவங்க பேரணி போனாலும் சரி, இவங்க என்னதான் நியாயம் கேட்கிறேன்ற பேர்ல என்ன பண்ணாலும் சரி, இவங்க தேர்தலை ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை, பாஜக தான் ஜெயிக்கும் அப்படின்னு பாஜக சேர்ந்தவங்க சொல்றாங்களே.
சார் அது அவங்க தான் அப்படிதான் சார் சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்க அப்படின்னம்னா, அவங்களுக்கு தேர்தல் மேலே நம்பிக்கை இல்லை, ஜனநாயகத்தின் மேலே நம்பிக்கை இல்லை, மக்கள் மேலே நம்பிக்கை இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மூணு மேலேயும் அவங்களுக்கு நம்பிக்கை இருந்திருந்தா ஓப்பனா ஓட்டு போடுற விஷயத்தையும் அந்த வாக்காளர்கள் நீக்கிற விஷயத்திலையும் உண்மையா நடந்திருப்பாங்களே. ஒருவேளை எங்கேயாவது ஒரு தவறுகள் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இதனால தான் தவறுகள் நடந்துச்சு, இதை நாங்கள் சரி பண்றோம்னு சொல்லியிருப்பாங்களே. அவங்க பண்ணினதே டோட்டல் ஃப்ராடு சார், டோட்டல் மோசடி. அந்த மோசடியை வச்சு ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ இது ஒரு ஒரு யதார்த்தமாக சொல்லணும்னா, வெளிநாடுகளில் நிறைய பிரதமர்களையும் பார்க்குறோம், நிறைய அமைச்சர்களையும் பார்க்குறோம். ஒரு விதிமீறல்களை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க ராஜினாமா பண்ணிடுறாங்க சார். அப்போ அவனுக்கு மானம், சூடு, சொரணை, வெக்கம் எல்லாம் அடுத்த நாட்டுக்கு இருக்கு, நம்ம நாட்டு பிரதமருக்கு இருக்க வேண்டாமா? ஒரு உதாரணத்துக்கு கேட்க வர்றேன். சரி, ஓகே, நீங்க சொல்றதெல்லாம் பொய்யுங்க, எங்களுக்கு மானம் இருக்கு, வெக்கம் இருக்கு, எல்லாமே இருக்குதுங்க. யாரு பிரதமர் சார்பாக சொல்றாங்க, இல்லை ஆளுங்கட்சி சார்பாக சொல்றாங்க. ஆனா இதுல தவறு நடக்கலைங்கிறத அந்த புள்ளி விவரத்தை நீங்க காமிக்கல, ஏன் நீங்க முடக்குறீங்க? அப்ப உங்க பக்கம் வந்து தவறு இருக்க கண்டு தான் நீங்க முடக்குறீங்க சார்.
காட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது.
யாரு சார் யாருக்கு காட்ட வேண்டியது இருக்கு? இது என்ன நாங்க கேட்கறது பிஜேபியினுடைய கணக்கு வழக்குல கேட்கல, பிஜேபியினுடைய வருமானத்தை கேட்கல. இன்னும் சொல்ல போனோம்னா இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை நசுக்கி ஏழைகளை நடுத்தருவில் நிக்க வச்சு டிமானிட்டேஷன் கொண்டு வந்த அந்த மோடி பிரதமர், அவருக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சேர்த்து அவர் பிரதமர். இப்படிப்பட்ட பிரதமரை நம்ம பெற்றதுக்கு நம்ம வந்து ரொம்ப மன வருத்தம் தான் எங்களுக்கு. அவர் பண்ணாரு. ஆனால் PM கேருங்கிற வகையில பணம் கொடுத்தாங்கல்ல, பொதுமக்களுடைய பணம் தானே, அதை வந்து நல்ல செயலுக்கு பயன்படுத்தணும்ல. யார் யார்கிட்டேருந்து எவ்வளவு எவ்வளவு வந்துச்சு, என்னென்ன தேவைகளுக்காக அதை செலவு பண்ணியிருக்கோம், இதுவரை கணக்கு இருக்கா சார்? நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கிறிஸ்டின் மிஷினரி ஒரு அதாவது நிதி உதவி பெற்று அவங்க பொது காரியம் பண்றாங்க. ஆனா அந்த பொது காரியத்துல ஊழல் நடக்குது, சரியா இல்லைன்னு சொல்லி இந்தியா முழுவதும் உள்ள கிறிஸ்டின் மிஷினரிகளுடைய அந்த நிதி உதவி பெறதையே நீங்க நிறுத்துனீங்கல்ல. அரசாங்கத்துக்கு மக்கள் கொடுத்துருக்காங்கல்ல, அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையா இருக்கணுமா இல்லையா? இன்னை வரையும் PM கேரனுடைய அந்த விவரம் வரலையே சார். அப்புறம் உங்களை போய் நாங்க எப்படி நம்புறது
சரி, ஆனா இருந்தாலுமே என்ன கேட்கறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்து மேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, தேர்தல் ஆணையத்து மேல குற்றச்சாட்டு வச்சா அது மேல வைக்க வேண்டியதானே, ஏன் அவங்கள பாஜகவோட சம்பந்தப்படுத்தி எதுக்கு அப்படி ஒரு இது பண்றாங்க?
சார்? இதுதான் சார், அதாவது எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான். நாங்க யார்கிட்ட சார் சொல்றோம்? தேர்தல் கமிஷன் இந்த தேர்தல் திருட்டுல உடந்தையா இருக்கு. அந்த உடந்தை வந்து உதாரணமா ஒரு பொருளை ஏற்றி திருடிட்டு ஒரு வேன்ல கொண்டு போறாங்க. அந்த வேன்ல கொண்டு போற திருடனா தேர்தல் கமிஷன் இருக்கு, ஆனா அந்த பொருளை பெறவரா bjp காரவங்க இருக்கிறாங்க. நான் சொல்ற புரியுதா இல்லையா? அப்படின்னா நாங்க சொல்ற நோக்கம் அதுதானே நாங்க சொல்றோம். நாங்க யாரை நோக்கி நாங்க கேள்வி கேட்கிறோம்? தேர்தல் கமிஷனை நோக்கி தானே நாங்க கேள்வி கேட்கிறோம். பதில் யார் சொல்லணும்? தேர்தல் கமிஷன் தானே சொல்லணும். நீங்க ஏன் குறுக்க வர்றீங்கன்னு கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், தேர்தல் கமிஷனை நோக்கி நாங்க குற்றச்சாட்டு சொல்றோம். தேர்தல் கமிஷன் உண்மையிலேயே உண்மையான கமிஷனா இருந்தா அதை வந்து விளக்கம் சொல்லணும், இல்லைன்னா அதுக்குண்டான காரணம் சொல்லணும். அவங்கள விட்டுவிட்டு நீங்க ஏன் சொல்றீங்கன்னு கேட்கிறேன். எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லை, கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைங்கிற கதையை அவங்களே காட்டி கொடுக்குறாங்கிறேன். இதை விட வேற என்ன பட்டவர்த்தனமா வேற என்ன சொல்லணும்? ஆக்சுவலா சொல்லுங்க பார்ப்போம். எங்களுடைய குற்றச்சாட்டு, எங்களுடைய இது 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கிருக்கீங்க. ஜீரோ லெவல்ல உள்ள முகவரி எந்த ஊர்லயாவது ஜீரோ லெவல்ல இருக்குமா? நம்ம நாட்டினுடைய பிரதமருக்கு வேணா பள்ளி சான்றிதழ் என்னன்னு கேட்டீங்கன்னா, சார் ஒரே நிமிஷம், நம்மளுடைய பிரதமருக்கு வேணா பள்ளி சான்றிதழ் என்னன்னு கேட்டா நீங்க ஜீரோன்னு போட்டு காமிக்கலாம்.
ஒருவேளை தகவல்களை வெளியே சொல்லக்கூடாது.
ஏன்னா அவர் படிச்ச பள்ளிக்கூடத்தையும் காமிக்கல, சர்டிபிகேட்டையும் காமிக்கல, படிச்சு கொடுத்த வாத்தியாரையும் காமிக்கல, கூட படிச்ச மாணவர்களையும் காமிக்கல. அவருக்கு வேணா பள்ளி படிப்புங்கிற இடத்துல ஜீரோன்னு போட்டுடலாம். ஆனா முகவரி இல்லாதவங்களுக்கு ஜீரோன்னு எப்படி நீங்க போடுவீங்க? ஆக்சுவலா அதாவது ஜீரோன்னு எப்படி யாருக்கு ஜீரோ வரும் நீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு போஸ்ட் கார்டு நீங்க அனுப்புறீங்க, ஒரு மணி ஆர்டர் அனுப்புறீங்க, ஸோ மணிகண்டன் ஜீரோ வத்தல கொண்டு நீங்க போட்டா போய் சேருமா? அப்ப நீங்க பண்ணது ஃபுல்லாவே ஃப்ராட் பண்ணிருக்கீங்க. அது யாருக்காக பண்ணிருக்கீங்க நாங்க சொல்றோம். இல்லைங்க நாங்க அவருக்காக பண்ணலங்க, இது அது நடந்திருக்குன்னு நீங்க இல்லைங்க நிரூபிக்கணும் கூட. அதாவது ஜனநாயக ரீதியா மக்கள் ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. மெஜாரிட்டியான பீப்புள்ல ஆளுங்கட்சிக்கு அடுத்ததா எதிர்கட்சியா நாங்க இருக்கிறோம். ஆக்சுவலா எங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய உரிமையை எங்க மக்கள் தந்திருக்கிறாங்க. நாங்க ஒரு ஆள் ராகுல் காந்தி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அந்த ஒரு ஆள் கேட்கிற கேள்வி இல்லை. இத்தனை கோடி மக்களினுடைய உதாரணமா 50 35% இல்ல 40% bjp வாங்கின வாக்காளர்கள்னா அதுக்கு அடுத்த லெவல்ல 20% 25% வாங்கின வாக்காளர்களுடைய பிரதிநிதியா எங்களுடைய ராகுல் காந்தி கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு நீங்க பதில் சொல்லணுமா வேணாமா? பதில் சொல்லலையே. அப்ப நாங்க யார்கிட்ட போய் கேட்கறது? ஜனநாயகங்கிறது என்ன? நம்ம என்ன ஹிட்லர் ஆட்சியில இருக்கோம், சர்வாதிகார ஆட்சியில இருக்கிறோம்? நம்ம அப்படி இல்லையே. ஓட்டு போறதுக்கு உரிமை இருக்கு
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த 000 அப்படின்னு வர்றதெல்லாம் எப்படி அவங்க மாத்துறாங்க அப்படின்னா, ஒருவேளை தேர்தலுடைய அந்த தகவல்கள், தனிப்பட்ட தகவல்கள் வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட இருக்கலாம்னு பார்க்கலாம் இல்லைங்களா?
சார். இன்னொரு விஷயம் இந்த இடத்துல பெருமையா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, காங்கிரஸ் செஞ்ச 2 தவறுகள் நான் இந்த இடத்துல இருந்து சொல்றேன். ஒன்று, நாங்கள் நிறைய விஷயங்கள் மக்களுக்காக செஞ்சோம், அதை சொல்ல தவறிட்டோம். இந்த 11 ஆண்டு கால ஆட்சியில கூட, இந்த மோடி மஸ்தான் சொல்லக்கூடிய இந்த மோடி ஆட்சியில கூட அவர்கள் செய்ய தவறிய விஷயங்களை நாங்கள் செஞ்சதை சொல்லாம விட்டுட்டோம். அவங்க செய்யறேன்னு சொன்ன விஷயங்களை கூட நாங்கள் காங்கிரஸ்காரங்க கரெக்டாக நாங்கள் பயன்படுத்தி சொல்லலை. ஆனால் இந்த இடத்துல நாங்கள் சொல்ல விஷயம் என்னன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான் சார். ஏன்னா பெரிய அம்பானி அதானிக்கு மட்டும் இல்ல, ரோட்ல படுத்து கிடக்கிறவனுக்கு கூட இந்த நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தகவல் அறியும் சட்டத்தை நாங்கள் தான் கொண்டு வந்தோம். அந்த தகவல் அறியும் சட்டத்தில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் வேண்டும் என்றால் அது கொடுக்கக்கூடாது, இல்லை இராணுவ விஷயமா இருக்கலாம், இராணுவ ரகசியமாக இருக்கலாம். மற்ற விஷயங்கள் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், பொதுமக்களுடைய உரிமைகள் விஷயங்கள்லாம் நீங்கள் கொடுக்கணும் சார். அதுக்கு தான் சார் தகவல் உரிமை சட்டத்தை கொண்டு வந்தோம். நாங்கள் கேட்குற கேள்வி என்ன, ஜீரோன்னு சொல்லியிருக்கோம். அது ஒரு ஆள் ரெண்டு ஆள்னா பரவாயில்ல. நான் என்ன கேட்குறேன்னா, பிரதமரனுடைய பூர்வீக அட்ரஸ் என்னன்னு நாங்கள் கேட்டால் நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கும், பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் 1 லட்சம் வாக்காளர்களுக்கு மேலே ஜீரோன்னு போட்டிருக்கீங்களே, இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆக்சுவலாக மேலுலகத்தில் இருக்காங்களா, கீழுலகத்தில் இருக்காங்களா? ஜீரோ அட்ரஸ்னா என்ன அட்ரஸ்? நான் தெரியாமல் கேட்குறேன். நான் எனக்கு தெரிஞ்சு ஜீரோ அட்ரஸ்ங்கிற முகவரியை எனக்கு கேள்விப்பட்டதே இல்லை. இந்த தேர்தல் கமிஷனுடைய பித்தலாட்டத்துக்கு பிறகுதான் ஜீரோங்கிற அட்ரஸே இருக்கும் பழக்கத்தை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். Total fraud sir. Fraud யார் பண்ணியிருக்கா? தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ராட் யாருக்காக பண்ணியிருக்காங்க? மோடிக்காக பண்ணியிருக்காங்க. நாங்கள் கேள்வி யார் கேட்குறோம்? தேர்தல் கமிஷனை கேட்குறோம். தேர்தல் கமிஷனுக்கு என்ன இருக்குது? பொறுப்பு இருக்குது, பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஏன்னா தேர்தல் கமிஷன் வந்து பிஜேபியில் சம்பளம் வாங்கல சார், இந்த நாட்டு மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்திலேருந்து சம்பளம் வாங்குறாங்க. அப்போ ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு அவங்க பதில் சொல்லணுமா இல்லையா? நாங்கள் சொல்ல வேண்டியது இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. இவங்க அவங்களுக்கு வக்கீலாக இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இது எப்படி சாத்தியமாகும்? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, உலக லெவல்லையே மக்கள் தொகை அதிகமாக கொண்ட ஜனநாயக நாடுன்னு இந்தியா நம்ம பெருமைப்பட்டிருக்கோம். இப்போ நம்ம அப்படியே உல்டாவாக மாற்றி சொல்லணும். என்னென்னா, உலக லெவல்லையே அதிகமான ஜனநாயக கொள்கையை கொண்ட இந்தியாவில் அதிகமான ஜனநாயக தேர்தல் திருட்டு நடந்த நாடு இந்தியான்னு சொல்லி தான் ஆகணும், வேற வழி இல்லை
பிரசாந்த் கிஷோர் இதுல சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயத்த பேசுறாரு. என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து பீகார் குழந்தைகள் வந்து கொல்லப்பட்ட போது ஸ்டாலின் அவர்கள் எங்கே போனீங்க அப்படின்னு முதல்வரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார். அவர் வந்து அரசியல் புரோக்கர் சார். பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு அரசியல் வியாபாரி. அதை வந்து நம்ம தவறே நம்ம சொல்ல முடியாது. அவரை வந்து ஒரு அரசியல் தலைவராக நானும் பார்க்கல, அரசியல் தெரிஞ்சவங்களும் பார்க்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னம்னா, ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நான் அதை சொல்லிடுறேன்.
அன்னைக்கு கட்சி தொடங்கியிருக்காருல்ல.
ஏற்கனவே காங்கிரஸுக்கு வேலை பார்த்தாரு, பிஜேபிக்கு வேலை பார்த்தாரு, டிஎம்கேக்கு வேலை பார்த்தாரு ஆக்சுவலாக. அப்புறம் விஜய்க்கும் வந்து வேலை பார்க்குறதா அவர் வந்து ஒரு அரசியல் கான்ட்ராக்டர், அரசியல் புரோக்கர். நம்ம சாதாரணமாக சொல்லணும்னா இப்போ எங்கள் ஊரில் கூட ஒரு சில நபர்களை நாங்கள் சொல்லுவோம். என்னென்னா, ஒரு ஸ்திரத்தன்மைகள் இல்லாதவங்களை, நிலைப்பாடுகள், கொள்கை நிலைப்பாடுகள், அவங்க வந்து அரசியல் புரோக்கராக இருந்திருக்கிறாங்க. அரசியல் புரோக்கர் சொல்றதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டியதில்லை. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், தமிழ்நாட்டினுடைய வரிப்பணத்திலிருந்து தமிழ்நாட்டினுடைய மக்கள் மனநிலைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் வந்தாலும் நீங்கள் வேலை பார்த்தீங்க. ஆக்சுவலாக நீங்கள் வேலை பார்க்கறதுக்கு இங்கே வந்தீங்க, எங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தீங்க. ஆனால் எங்களுடைய முதல்வர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வந்து வேலை பார்க்கறதுக்கு அங்கே போகலை, அரசியல் மாற்றத்திற்கு உண்டான ஒரு அணிவகுப்புக்கு போயிருக்கிறாங்க. உதாரணமா ஏற்கனவே ஜனதாதளம் இருக்கும்போதும் சரி, ஏற்கனவே தேசிய முன்னணி கூட்டணி இருக்கும்போதும் சரி, தேவகவுடாவில இருந்து இன்னும் சொல்ல போனோம்னா என் டி ராமராவ் இருக்கும்போது, கலைஞர் கருணாநிதி இருக்கும்போது எல்லாருடைய கூட்டமும் மெரினாவில் நடந்துச்சு. விபி சிங் அப்போ அவங்கெல்லாம் ஏன் இங்கே வந்து கூட்டம் பண்ணுறாங்க, இது தேவையில்லைன்னு அவர் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லையே. இந்தியாங்கிறது ஒன்றிணைந்த ஒரு நாடு, சரிதானே சொல்றது? அதில் எங்கே யாருக்கு அரசியல் சட்டத்தின் மூலியமா அரசியல் சட்டத்துக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை வருதோ அதில் எல்லாருமே குரல் கொடுப்பாங்க. எல்லாருமே குரல் கொடுக்கும்போது அந்தந்த மாநில முதல்வர்களும் அந்தந்த மாநில அரசியல் தலைவர்களும் கைகோர்க்கிறது சகஜம். அதில் ஒவ்வொரு மாநிலத்துக்காரங்க ஒவ்வொரு மாநிலத்தில் தான் இருக்கு. நான் என்ன கேட்குறேன்னா, பீகாரில் வெள்ளம் வந்துருச்சு, நாங்கள் எங்களுக்கு வெள்ளம் இருந்தால் பீகார்காரங்களே பார்த்துக்கிறோம், நாங்கள் இருக்கிறோமா? இல்லை இல்லை, ஓடோடி உதவி செய்கிறோம்ல, பொருளாதார உதவி, பொருள் உதவி செய்கிறோம்ல. அதே மாதிரி அரசியல் ரீதியான ஒரு ஆபத்து வருதும் போது அது பீகாருக்கு மட்டும் வரலையே, இந்தியா முழுவதும் தானே வந்திருக்கு. அப்போ டெல்லியில இருந்தாலும் ஒருத்தர் குரல் கொடுக்கணும், தமிழ்நாட்டில் இருந்தாலும் ஒரு குரல் கொடுக்கணும்ல. அரசியல் புரோக்கருங்கிறத விட அரசியல் அறிவே இல்லாதவர் இது பிரசாந்த் கிஷோர்னு நான் சொல்லுவேன்.
இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்க சார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், இந்தி தெரியாது போடா அப்படின்னு நீங்க பீகார்ல போய் டிஷர்ட் போட்டு போக முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து இவங்க வந்து கவர்னராக இருந்தாங்க. கவர்னராக இருந்து இப்போ நான் நம்ம தனிப்பட்ட விமர்சனங்கள் சொல்ல வேணாம். ஒவ்வொரு விஷயங்களுக்கும் படிச்சுட்டு பட்டம் வாங்கிட்டு பொறுப்பில் இருக்கிறாங்க. கவர்னராக இருக்கிறதுக்கெல்லாம் படிப்பு இல்லை. ஆக்சுவலாக அவங்களுடைய விசுவாசத்துக்கு தகுந்த மாதிரி தான் இவங்கெல்லாம் கவர்னராக இருந்திருக்காங்களே. அதாவது அந்த அம்மையார் வந்து தமிழ்நாட்டு அம்மையார் கவர்னராக இருந்தாங்கன்னு நம்ம பெருமைப்படலாம். ஆனால் இப்படி ஒரு அடிப்படை அரசியல் புரிதல் கூட இல்லாதவங்கெல்லாம் கவர்னராக இருந்திருக்கிறாங்களேங்கிற நினைக்க போகும்போது தமிழ்நாட்டினுடைய மானம் வெளி மாநிலங்களில் எப்படி கப்பலேறி போகுதுங்கிறது தான் நினச்சா சிரிப்பாக இருக்குது. ஆக்சுவலாக நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டில் தமிழுக்கு முன்னுரிமை கொடுப்போம், முடிஞ்சு போச்சு. ஹிந்தியை யாரும் படிக்காதீங்கன்னு சொல்லலை. ஹிந்தி பிரச்சார சபா டி நகரில் இன்னை வரையும் இருக்குது. அவங்க ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணுறாங்க, இல்லை அவங்களே நோட்டீஸ் அடித்து 100 பேருக்கு கொடுக்குறாங்க, யாராவது தடுக்கிறாங்களா? இந்தியை திணிக்காதீங்கன்னு தான் நம்ம சொன்னோம். ரெண்டாவது விஷயம், தமிழ்நாட்டில் தான் நம்ம அதை சொல்கிறோம். நான் என்ன கேட்குறேன்னா, பீகாரில் போய் ஹிந்தி படிக்காதன்னு நம்ம சொல்கிறதுக்கு என்னங்க தேவை இருக்குது? தமிழ்நாட்டில் வந்து நமக்கு இன்னைய நிலைமைக்கு பார்த்தோம்னா 10 கோடி ரூபா, 10 கோடி மக்கள், 8 கோடிங்கிறத வேணா 10 கோடி மக்கள்னு வச்சிட்டோம்னா அதில் 9 கோடி மக்கள் வந்து தமிழர்களாக இருக்கிறோம். தமிழை படி, உலக மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை படி, ஹிந்தியை வந்து விரும்பினா படி, அப்படிதான் நம்ம சொல்கிறோம். ஹிந்தி படிக்க வேண்டாம்னு யாருமே சொல்லவே இல்லையே. அப்போ புரிதல் இல்லாமல் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நான் என்ன கேட்குறேன்னா, பீகாரில் போய் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு என்ன இருக்குன்னு கேட்குறேன். இன்னொரு விஷயம், வெளிப்படை தன்மையாக பேசணும் அப்படின்னம்னா, நான்லாம் வருஷத்துக்கு 20 தடவை டெல்லிக்கும் ராஜஸ்தானுக்கும் போயிட்டு வரேன். இன்னை வரை எனக்கு ஹிந்தியில் ஒரே ஒரு வார்த்தை கூட எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச தமிழ், எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலம், இதை வச்சு தான் நான் பயன்படுத்திட்டு வரேன். என்னால் போக முடியலையா? ஒரு உதாரணத்துக்கு போக முடியலையா? யார் ஹிந்தியை இது தமிழை படிச்சுக்கிறனோ, யார் ஹிந்தியை படிச்சுக்கணும்? நான் என்ன சொன்னா, இன்றைய சூழ்நிலையில் வடநாட்டு தொழிலாளிகள் நிறைய தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. அவங்க வேலைக்கு இங்கே வர்றாங்க. அவங்க தான் தமிழை படிச்சுக்கிறணும்.
ஏன்னா அவங்களுடைய தேவை இங்கே இருக்கு. தம்பி ஒரு முட்டை வேணும், ஒரு அரிசி வேணும், கூலி வேணும் அப்படின்னு அவங்க படிச்சுக்கணும். என்ன வேலை பார்க்கணும்னு முதலாளிட்ட கேட்கறதுக்கு அவங்க படிக்கணும். அவங்கள்ட்ட வேலை வாங்குறதுக்காக நம்ம ஹிந்தி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, நான் இப்படி கேட்குறேன். ஆக்சுவலாக இப்போ நான் வந்து ஹிந்தி படிச்சுட்டேன், ஹிந்தி படிச்சுட்டு இங்கேயே உட்காந்துருக்கிறேன். ஹிந்தி படிச்சுட்டு நான் வந்து பீகாருக்கோ வட மாநிலத்துக்கோ வேலைக்கு போகலையே. ஹிந்தி படித்து ஹிந்தி தெரிஞ்சவங்க வட மாநிலத்திலேருந்து இங்கே தானே வேலைக்கு வர்றாங்க. அப்போ வேலைக்கு வர்றதுனால அவங்கள நம்ம மட்டம்னு நம்ம சொல்லலை. ஹிந்தி படித்தா அறிவாளிங்கிறது தப்பு. ஆக்சுவலாக மொழி வந்து நம்மளுடைய செய்கைகளுடைய புரிந்துணர்வு தான். ஆக்சுவலாக அது வந்து ஆங்கிலத்திலையும் பேசலாம், தமிழ்லையும் பேசலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், எனக்கு தேவைன்னா நான் ஹிந்தி படிப்பேன், இந்தியை திணிக்காதீங்கன்னு தான் சொல்கிறோம். பீகாரில் போய் இந்த வார்த்தையை சொல்லுவீங்களான்னு கேட்குறது நீங்கள் ஃபண்டமெண்டலே புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். தமிழிசை அக்காக்கு நான் சொல்கிறேன், அந்த அடிப்படை அறிவுன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க வயசில் மூத்தவங்க, அடிப்படை அந்த சித்தாந்தத்தையே புரிஞ்சிக்கல. நான் போய் பீகாரில் போய் ஏன் பேசுறேன்னு கேட்குறேன். பீகார் தமிழ்நாடுன்னு நான் சொல்லலையே, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிற மீன்ஸ் நாங்கள் எல்லாருமே சொல்கிறோம். அதே மாதிரி கர்நாடகாவில் போய் நீ வந்து கர்நாடகா படிக்காத, இது தமிழ் படின்னு நம்ம சொல்லலையே. நம்ம மாநிலத்துக்குள்ளே என்ன தேவையோ. சரி, நான் இப்படி கேட்குறேன், நீங்கள் சொல்கிறீங்களா, எல்லாம் சொல்கிறீங்கள, பிரதமர் இருக்கார்ல, இந்தியில தானே பேசுகிறாரு. ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தடவை கூட வணக்கம்டோ போயிட்டு வரேன்னு சொல்கிறதோ எல்லாரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்கறதுக்கு எதுக்காக தமிழில் அவர் பேசுகிறாரு? ஏன் ஹிந்திலே பேசிட்டு போட்டு தானே, எதுக்காக பேசுகிறாருன்னு கேட்குறேன். என்ன நம்மளை வந்து கவரணும்னு பேசுகிறார், வேற ஒண்ணுமே இல்லை. அது ஃபுல்லா அரசியல்.
தமிழ்
எப்படின்னா, எப்படி சொல்லணும்னா, இந்த கோழி ஆடு மாடை நம்ம அறுக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, பே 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 உடியா உடியா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்கு பே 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 பேன்னு கூப்பிடுவோம். அதாவது அதனுடைய மொழியிலே கூப்பிட்டு அதை அறுக்கிறதுக்கு அந்த மொழியில பேசுவாங்க. அது மாதிரி தமிழர்களுடைய உரிமைகளை பழிவாங்கிறதுக்கும் தமிழர்களுடைய தலையில முளவா அரைக்கிறதுக்கும் மத்திய அரசாங்கம் இங்க வரும்போது அந்த தமிழை பேசி பேசி நாங்க தமிழர்களோட இருக்கிறோம், தமிழர் திருக்குறள்னா எங்களுக்கு பிடிக்கும், திருவள்ளுவர்னா எங்களுக்கு பிடிக்கும், இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்துறதுக்கு, அதாவது கோழி ஆடு மாடை எப்படி அதனுடைய மொழியில பேசி அதை அறுக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்களோ அதே மாதிரி தமிழர்களுடைய உரிமைகளை காவு கொடுக்கறதுக்கு நம்ம மொழியில பேசுறாங்க சார். வேற ஒண்ணுமே இல்லை.
இந்த ஊர்ல ஒரு சொல்லாடல் இருக்கும்ல, ஆடை வந்து வளர்க்கறது அழகு பார்க்கறதுக்கு இல்லை, அறுக்கிறதுக்கு அப்படின்னு.
என்னென்ன அதை தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக நாங்கள் அப்படி நம்ம நினைக்கல. அதாவது நம்ம எப்படி நினைக்கிறோம்னா, வடநாடு தொழிலாளர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்களுக்கு தெரியும், ஆக்சுவலாக இந்த டிஎம்கே கவர்மெண்ட்டு அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை தீர்த்து வச்சாங்க. அதே மாதிரி அங்கே உள்ள முதல்வர்கள் நமக்கு குரல் கொடுக்கும்போது அவங்களுக்கு உண்டான அசௌகரியங்கள் எதுவும் இருந்தால் நீக்குவோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி கூட இன்னொரு முக்கியமான விஷயம், கொரோனா காலத்தில் அந்த வடநாடு தொழிலாளிகள் சில இடங்களில் தங்குறதுக்கும் சில இடங்கள்லேருந்து சில இடங்களில் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கும் நிறைய தன்னார்வலர்கள்லாம் உதவி பண்ணாங்க. நம்ம யாரையும் வந்து மட்டமாக நினைக்கல. ஆக்சுவலாக அவங்களுடைய தாய் அவங்களுக்கு பெரியவங்க, அவங்களுடைய தந்தை அவங்களுக்கு முக்கியமானவங்க, அவங்களுடைய தாய்மொழி அவங்களுக்கு எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமானவங்க. அவங்களுடைய தாய்மொழியை போற்றணுங்கிறோம், அவங்களுடைய தாய்மொழியை படிக்கணுங்கிறோம். இப்போ நான் வந்து பீகார்காரன்ட்ட போய், சாரி பீகார்காரவங்கள்ட்ட போய் நீ வந்து ஹிந்தி படிக்காதடா, தமிழ் படிக்காத படிடா அப்படின்னு சொன்னால் என்னையோட முட்டாள் யாருமே இருக்க முடியாது. நான் தமிழர்கிட்ட தானே சொல்கிறோம், இதில் என்ன தப்பு என்ன இருக்குது? ஆக்சுவலாக இன்னும் அவங்க வந்து நிறைய, அதாவது கவர்னராக இருந்ததை விட இன்னும் நிறைய பல்கலைக்கழகத்துக்கு போய் படிச்சிருந்தாங்கன்னா இதனுடைய புரிதல் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி சார், இப்போ என்னன்னா பாஜக வச்சிருக்கக்கூடிய விமர்சனம் இன்னொன்று இருக்குது. என்னன்னா ராகுல் காந்தி அவர்கள் ஜெயிச்ச தொகுதிகளில் எத்தனை இந்த மாதிரி வாக்கு திருட்டு நடந்திருக்குது அப்படின்னு அவர் போய் ஆய்வு பண்ணுவாரா? அப்போ மட்டும் தேர்தல் ஆணையம் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு உங்களுக்கு தோணுதா அப்படின்லாம் கேட்குறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ சுத்தமாக அரசியலுக்குன்னு வந்துட்டா, அதுவும் நம்ம ஆளுங்கட்சியாக இருந்து பதவிகளுக்கு வந்துட்டோம்னா சுத்தமாக மூளையே மழுங்கி போயிருமாங்கிற அளவுக்கு இல்லை. நாங்கள் கேட்குறது என்ன, பீகாரில் நடந்திருக்குங்கிறோம். பீகாரை நீங்கள் வெட்ட வெளிச்சம் ஆக்குங்க. 65 லட்சம் பேர் இதுக்கு தான் போனாங்க, இதுக்கு தான் வந்தாங்க, அதை காமிச்சு முடிச்சிருங்க. அடுத்தது நீங்கள் வாங்க, ரேபரலிக்கு கூட வாங்க. ஆக்சுவலாக அதாவது ரேபரலிக்கு வாங்க, அடுத்தது நம்ம வயநாட்டுக்கு வாங்க, எங்கே வேணாலும் நீங்கள் வாங்க, கேள்வி கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள் கூட இப்போ சொல்லுவோம், ஏன்னா ராகுல் காந்தி இடத்துல கூட நீங்கள் வந்து 10,000 ஓட்டை நீங்கள் கள்ள ஓட்டாக போட்டு இருப்பீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இன்றைக்கி அவர் ஜெயிச்சிருக்காருல வாக்கு, அதுலேருந்து 10,000 வாக்குகள் எங்களுக்கு கூட கிடைச்சிருக்கும். நீங்கள் அதில் கள்ள ஓட்டு போட்டதுனால அதில் 10,000 ஓட்டு கம்மியாக போச்சு. நான் இன்றைக்கி குற்றச்சாட்டு சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ ராகுல் காந்தி இடத்துல அந்த மாதிரி நடந்துச்சு. ஆமாம், ராகுல் காந்தி இடத்துல கூட நடந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவர் ஜெயிச்சிட்டாரு. ஆனால் ஒரு 40,000 50,000 இப்போ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காருன்னு வச்சுக்கணும் ஒரு உதாரணத்துக்கு. ஆனால் அதை விட கூடுதலாக ஜெயிக்க வேண்டிய விஷயத்தில் நீங்கள் கள்ள ஓட்டு போட்டு மாற்றிட்டேன்னு நான் சொல்கிறேன். இப்போ நாங்கள் சொல்கிற அந்த குற்றச்சாட்டை நீங்கள் இல்லைன்னு மறுங்க. மறுக்கிறேன்னா நீங்கள் ஆதாரம் கொடுங்க பார்ப்போம். அதில் எத்தனை கரெக்டாக பதிவாகணுச்சு, எத்தனை. நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு சொன்னதுக்கு பிறகு மத்திய அமைச்சராக இருக்கிறவர் வந்து ஒரு புள்ளி விவரத்தை கொடுக்குறாரு. அதாவது கனிமொழி தொகுதியில் எத்தனை வாக்குகள் வந்து கூடுதலாக வந்துச்சு, ஸ்டாலின் தொகுதியில் எத்தனை வாக்குகள் கூடுதலாக வந்துச்சுன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு அறிவார்ந்த ஒரு அமைச்சர் செய்யக்கூடிய வேலையாங்க. ஆக்சுவலாக கேட்கக்கூடிய தொகுதி என்ன, பிரதான எதிர்க்கட்சி சொல்கிறாரு, அதனுடைய ஸ்கெட்சு போட்டு இங்கே எங்கே இப்படிலாம் நடக்கல, இது க்ளீனாக இருக்குது. இதுக்கு பிறகு தானேங்க நீங்கள் அடுத்ததுக்கு வரணும். நான் ஒரு குற்றச்சாட்டு உங்களுக்கு சொன்னேன்னா, வம்புக்கு நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொன்னோம்னா அது வளர்த்து இந்த ஊருடைய கட்ட பஞ்சாயத்து மாதிரிலாம் அங்கே போகும். ஆக்சுவலாக நாங்கள் ஜனநாயக ரீதியாக கேட்குறோம். நான் என்ன சொல்கிறேன்னா, கம்ப்யூட்டர் மயமாயிருச்சு, அது என்னது பேப்பர் இல்லாத கணினி மையம் நீங்கள் சொல்கிறீங்க, சரிதானே சார்? அது பேப்பர் லெஸ்ஸுங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அப்போ சிஸ்டத்தில் அடித்து இத்தனை ஆயிரம் ஓட்டு போயிருக்கு, இது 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 காரணம்னு சொல்ல வேண்டியதானே. இன்றைக்கி நீங்கள் இறந்து போனோன்னு சொன்னவங்களாம் உயிரோடு இருக்கிறானே, அவன் என்ன ஆவியாக வந்துட்டானான்னு கேட்குறேன். அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, டோட்டலாகவே ஜனநாயகம் இல்லை சார், சர்வாதிகாரம் தலை தூக்கிருச்சு. என்ன ஜனநாயகங்கிற பேரில் சர்வாதிகாரம் தலை தூக்கிருச்சு. இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் பார்த்தோம்னா, உங்களுக்குள்ளேயே ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்து இன்னைக்கு துணை ஜனாதிபதி பதவி ராஜினாமா பண்ணார். இன்னை வரையும் அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியல சார். இது வந்து ஹிட்லர் ஆட்சியா, கொடுங்கோல் ஆட்சியா, இல்லை வடகொரியா ஆட்சியா? நம்ம வடகொரியாவில் சில வீடியோக்கள் பார்ப்போம், தவறான அரசு அதிகாரிகள் இருந்தாங்கன்னா எப்படி மரண தண்டனை கொடுக்குறாங்கன்ட்டு அது நேரடியாக வீடியோ போட்டு காமிப்பாங்க. இப்போ இவருக்கு வந்து தண்டனை கொடுத்தாங்கன்னு நான் சொல்லலை, ஆனால் அவர் எங்கே இருக்கிறாருங்கிறத கூட சொல்லலைன்னா அப்போ எவ்வளோ பெரிய ஒரு காட்டு தர்பார் இந்த ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு, நீங்கள் அதை சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ இப்படியே நீங்கள் விட்டுனீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னம்னா, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாட்டில் எகிப்துலேயும் சிரியாவிலையும் மக்கள் புரட்சி வந்துச்சுல்ல, அதே ஒரு புரட்சி இந்தியாவில் வரும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அந்த மக்கள் புரட்சியை உண்டாக்குறதுக்கு இவங்க செய்யக்கூடிய ஜனநாயக அடக்குமுறை, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய இந்த முறைகள்னால வெகுஜன மக்கள் வந்து வெகுண்டெழுந்து வந்துருவாங்க. அதுக்கு உண்டான காலம் தூரத்தில் இல்லை.
பீகார்ல இப்ப தேர்தல் வரப்போகுது. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு போறதுக்கு முன்னாடி, காங்கிரஸ் கட்சி வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கும்போது அந்த இந்தியா கூட்டணிக்குன்னு உரிய ஒற்றுமை இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது, அது எப்படி பாக்குறீங்க?
சார், இந்தியா முழுவதுமே ஒற்றை அடையாளம் சார், மதவாத bjp அரசு. சரியா? தேசியத்தை தேசத்தை நேசிக்கக்கூடிய காங்கிரஸ். அந்த காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் இருக்குது. இந்தியா கூட்டணியில் பல கட்சிகள் இருந்தது. ஒரு சில கட்சிகள் அவங்களுடைய மாநில தேவைகளுக்காக அந்த கூட்டணியிலிருந்து வெளியில் போயிட்டாங்க. இந்தியா கூட்டணின்றாலே காங்கிரஸ் தான் சார். காங்கிரஸோடு கைகோர்க்கக்கூடியவர்கள், அதாவது அதுலேருந்து விலகி போனவங்கெல்லாம் இந்தியா கூட்டணின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆக்சுவலாக இந்தியா கூட்டணியில் ஒரு சங்கமிக்கிறாங்க ஆக்சுவலாக. அதுக்கு பிறகு அவங்க விலகி போயிட்டாங்கன்னா எங்களுடைய அடையாளம், எங்களுடைய டோட்டல் இந்தியா கூட்டணிங்கிறது காங்கிரஸ் தான். இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி தான் காங்கிரஸ் தான். இன்னொரு விஷயம் உங்களுடைய இந்த சேனல் மூலயமா நான் சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன் சார், 50 சீட்டுக்கு குறையாமல் நாங்கள் வந்து காங்கிரஸ் வந்து பீகாரில் ஜெயிப்போம் சார்.
அந்த மாதிரி
50 சீட்டுக்கு குறையாமல் நாங்கள் அங்கே நிற்போம் சார். ஆக்சுவலாக
கண்டிப்பா அதுல காங்கிரஸ் வெல்லும்.
காங்கிரஸ் 49 சீட்டு கூட இல்லை, 50 சீட்டுக்கு குறையாமல் காங்கிரஸ் நிற்க, 50 சீட்டுக்கு குறையாமல் காங்கிரஸ் மட்டும் வெல்லும். ராஷ்டிரிய ஜனதாவுடைய, அதாவது லாலு பிரசாத் யாதவனுடைய கூட்டணியில் செல்லணும். இன்னும் சொல்ல போனோம்னா நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு மிராக்கல்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு இந்தியா முழுவதும் இந்த பீகார் தேர்தல் நிர்ணயிக்கும் சார். ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினரில் 75% மேலே காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி வெற்றி பெறும் சார். அதாவது தேஜஸ்வி யாதவனுடைய கூட்டணி வெற்றி பெறும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.